பயத்தால் magalirurimaithogai முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க.
இது பதில் சொன்னோம்னா இப்ப நான் சொன்னது எதுவுமே வராது, அதுதான் வரும். நடந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 3.50 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இப்படி எண்ணற்ற சேவைகளை செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே வள்ளலார் பெயரிலே பேருந்து கண்டார், வள்ளலார் பெயரிலே நகரத்தை கண்டார். இன்றைக்கு அந்த வள்ளலாருடைய பேருந்து நிலையத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு 10 கோடி ரூபாய் செலவில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அந்த வள்ளலார் பேருந்து நிலையம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இப்படி எண்ணற்ற திட்டங்களால் வள்ளலாரின் கொள்கைகள், வள்ளலாரின் ஒழுக்க நெறிமுறைகள் அவர் போதித்தவை இந்த நாட்டு மக்களுக்கு பயனுள்ளவைகளாக இருக்கும் என்பதால் வள்ளலார் புகழை உயர்த்தி பிடிக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின் நாயனாக எங்கள் முதல்வர் இருக்கின்றார். வள்ளலார் பெருமக்கள், வள்ளலாரை பின்பற்றுகின்ற அந்த சமய சுத்த சன்மார்க்கத்தைச் சேர்ந்த அனைத்து அன்பர்களும் மகிழ்ச்சியோடு எங்கள் முதல்வரை வாழ்த்துவது எங்கள் முதல்வருக்கு மேலும் மேலும் பலத்தை அளிக்கும் என்பதை நம்புகின்றோம்.
சார், தேர்தல் தோல்வி பயத்தால் magalirurimaithogai முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க.
இது பதில் சொன்னோம்னா இப்ப நான் சொன்னது எதுவுமே வராது, அதுதான் வரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.